முத்து ஓடிப்போய் அவளை பிடித்துக் கொண்டான். இருவரும் ஒருவரை ஒருவர் கண் இமைக்காமல் சில நிமிடங்கள் தங்களையே மறந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். என்னை கீழே விடு, என்னை காப்பாற்றியதற்கு நன்றி என்று கூறிவிட்டு சென்று விட்டாள். அவள் போன பின்பு முத்து சந்தோஷத்தில் அந்த பாம்புவுக்கு நன்றி கூறிவிட்டு நண்பர்களுடன் விளையாடச் சென்றான். நிலா மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருந்த முத்து அவளுக்கு ஒரு சின்ன இன்னல் ஏற்பட்டால் கூட அதிலிருந்து அவளை காத்து நின்றான். அதனால் நிலாவிற்கு அவங்க அப்பா மீதிருக்கும் பயம் விலகி முத்துவின் மீது காதல் மலர்ந்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் அன்பாக நேசித்து வந்தனர். முத்து மற்றும் நிலா காதலால் காடே மிக அழகாகத் தெரிந்தது. அவர்களின் காதல் சில நாட்களிலே காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளுக்கும் தெரிய வந்தது. நிலாவின் அப்பா சூலராஜன் காதிற்கும் அந்த காதல் செய்தி பரவியது. அதனால் ஆத்திரமடைந்தார் சூலராஜன்.
தொடரும் முத்துக்குரங்கின் காதல் கதை.